அதுக்கெல்லாம் லைட்டா சொல்லுவீங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. எல்லாரும் பல எல்லைகள்ல பல ஊர்ல இருந்து ஆட்கள், புது ஆட்கள்லாம் வந்திருக்கீங்க. இந்த சபையை பத்தி உங்களுக்கு தெரியாது. இது இறைவன் அமர்ந்து அருளாட்சி செய்யக்கூடிய இடம் இது. இறை அவதாரம் நிகழ்ந்த இடம் இது. அவதார சூட்சமம் நிகழ்ந்த இடம் இது. பிரபஞ்சன்னு சபைன்னு சொல்லக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒன்பது கோடி சித்தர்களும் ஒரே ஆற்றலாய் ஒரே லிங்கமாக சூட்சமத்தில் அமர்ந்து இயல்புல அமர்ந்த தலம் இது. அகத்தியன் வந்து அமர அற்புதம் நிகழ்த்த சிவம் வந்து அமர்ந்து சிவ கைலாய பணி நடைபெறுகின்ற இடம் இது. சிவ கைலாயத்தை இடம் பெயர்த்து அமர செய்த அற்புதமான தலம் இது. பிரதான கைலாயம்னு எம்பெருமான் சிவபெருமான் சொன்ன இடம் இது. பரந்தாமன் பத்து அவதார நிலைகளை தாரை வார்த்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு வேலி போட்டு அமர்ந்த அற்புதமான தலம் இது. திருமுருகன் வந்து யுகங்கள் தாண்டி ஆட்சி நிலையை சித்தர்கள் ஆட்சின்னு சொல்லக்கூடிய அத்தகைய நிலையை வந்து யுகமாற்றத்திற்காக அறுபடை ஆற்றலையும் ஒன்னா வச்சு ஏழாவது மருதமலையும் இணைச்சு ஒரே படையாக அமர்ந்த திரு எல்லை இது. இப்படி எத்தனையோ நிலைகள், எத்தனையோ பெருமைகள், எத்தனையோ பேராற்றல் கொண்ட பெருமகா சபையிலே இறைவன் வந்து தான் ஆற்றக்கூடிய சிவக்கைலாய பணியை சித்தன் கரங்களிலே கொடுத்து ஆற்ற சொன்ன அற்புதமான தலம் இது. இறைவன் வந்து அற்புதமாக அத்தகைய பிரபஞ்ச மன்னனாக இருக்கக்கூடிய அத்தகைய நிலைதனை திருமுருகன் கரங்களிலே கொடுத்து ஓய்வெடுத்து அமைதி காத்து அற்புதமாக அருந்தவம் இருக்கின்ற உயர் சூட்சம வளாகமாக இவ்வெல்லையானது கூறப்படுகின்றது. எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்ந்த போதிலும் உச்சகட்டமாக உயர்நிலையாக உயர்நிலை கொண்ட உன்னதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான புதையல், அதாவது இறைவனை அழைத்து பேசுகின்ற சித்தர்களை தேவர்களை எல்லாம் அழைத்து நினைத்த நேரத்திலே நினைத்த களத்திலே பேசுகின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த நூல் பெற்ற பிரபஞ்சத்தில் உள்ளே ஒரே தலம் இத்தலம் என்று இறைவனால் உரைக்கப்பட்ட அற்புதமான ஈடு இணை இல்லாத இறை நூல் அமர்ந்து காண்போரை வியக்க வைக்கின்ற கற்பனையிலும் அடங்காத அற்புதமான அனுகிரகத்தை இமைக்கின்ற நேரத்துக்குள்ளாக சீடர்களுக்கு சபையை நம்பி நிற்கின்ற, சபையை நாடி நிற்கின்ற, சபையை வணங்கி நிற்கின்ற, சபையே கதி என என கண்டு நிற்கின்ற சபையை தன் உன்னத உயர் நிலையிலே முதலிடத்திலே வைத்து, அதாவது இதற்கு ஈடான இடம் எதுவும் இல்லை, எங்கும் இல்லை, எத்தலமும் இல்லை, இத்தலம் போல்னு அங்கு பார்த்தேன் இங்க பார்த்தேன் மீண்டும் மீண்டும் சொல்லுது. இந்த இந்த தளத்துல வந்து வேற எந்த தளத்தோட பெருமையும் சொல்லக்கூடாது. சொன்னேன்னா அப்பமே உங்களுக்கு கொடுத்த ஆற்றல், கொடுக்க போகின்ற ஆற்றல் எதுவுமே நடக்காது அதை அப்படிங்கிற இத்தகைய தருணத்துல சொல்லிக்கிட்டு அங்க போனேன், அவரை பார்த்தேன், அந்த சித்தரை பார்த்தேன், இந்த சித்தரை பார்த்தேன், புத்தர் வந்தார் பார்த்தேன், கனவுல பார்த்தேன், எங்க தாத்தா அப்படி சொல்லி கொடுத்துருக்காரு, எங்க பாட்டி அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, எங்க குடும்பம் அப்படி, எங்க வம்சம் இப்படி, நாங்க இப்படியெல்லாம் கும்பிட்டுருக்கோம், எங்க குலதெய்வம் இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு அந்த விஷயமெல்லாம் இங்க வந்து பேசக்கூடாது. இங்க எல்லா ஆற்றலையும் ஒன்னா வச்சு முக்கத்து முக்கோடி தேவர்கள் ஒன்பது கோடி ச அண்ட சராசத்தை எல்லாம் ஒன்னா வச்சு சிவமகா வாலை சித்தன்னு சிவமே அவதாரம் எடுத்த தலம் இது. அங்க வந்துக்கிட்டு வேற விஷயங்கள் எதையும் பேசாம இருந்து எல்லாம் இறைவன் கொடுத்த நிலைகள் அப்படின்னு நினைச்சு இறைவன் கொடுத்த பிச்சையாலதான் நம்ம அதை மாறி மாறி இங்க சொல்றது. அதுதான் தேகம் கூட இறைவன் கொடுத்த பிச்சை. நம்ம இருக்க மூச்சு காற்றுல இருந்து எல்லாமே, நீர்நிலைகள்ல இருந்து ஆகாய நிலைகள்ல இருந்து எல்லாமே அண்டமே பிண்டம், பிண்டமே அண்டம் என்கின்ற அற்புதமான நிலைக்குள்ள இருந்து அண்டம் வந்து பிண்டத்துக்கு வந்து பிச்சை போட்டுக்கிட்டு இருக்குங்கிறத நினைச்சு அவங்கெல்லாம் நினைச்சானா இமைக்கின்ற நேரத்துக்குள்ள என்ன நாள் நடக்கலாம். ஒரு ஒரு இவங்க விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு பேராற்றல் வந்து நான் உனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது அப்படின்னு காற்று நிப்பாட்டிச்சுன்னா மூச்சு ஓடுது, நின்று போயிடும். நீர் நிப்பாட்டிச்சுன்னா நடக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி ஒவ்வொரு ஆற்றலும் அதோட கடமையை செய்ய ஆரம்பிச்சா நீங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்க அங்க அவயங்கள், நம்ம உங்க இல்லை, நம்ம அங்க அவயங்கள் எதுவும் இப்படி நான் பேச முடியாது. எல்லாமே இறைவன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நம்மளும் பிரபஞ்சத்தை கொடுக்கணும்ல, அதை சொல்லத இடம் தான் இது. தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. இறைவன் நம்மகிட்ட வந்து பிச்சை எடுக்க போறது கிடையாது. ஆற்றலும் எதுவும் அந்த குடு குடுன்னு கேட்கறது கிடையாது. நம்மளை வந்து பரிசோதனை பண்ணதுக்கு தான் அதை செய்ய இதை செய்ய, காவடி எடு, அங்க வா இங்க வா நடந்து வா அப்படின்னு அந்த நிலைகளுக்குள்ள எல்லாம் இருந்து இறைவன் பார்த்து நம்ம சரணாகதி நிலையை பார்த்து நமக்காண்டி எவ்வளவு செய்தான், பிரபஞ்சத்துக்காண்டி இவன் எவ்வளவு செய்வான் அப்படிங்கிற நிலையை பார்த்து நமக்கு அனுகிரகங்கள் கொடுக்க போது நம்மளோட நம்மளோட உடல் பலத்துக்கோ, நம்மளோட நம்மகிட்ட இருக்க செல்வ வளத்துக்கோ, நம்மகிட்ட இருக்கக்கூடிய நம்ம ஜாதி அந்தஸ்து அப்படிங்கிற போர்வைக்கோ இறைவன் வந்து செவிச்சாய்க்க மாட்டான். ஒன்றுமே இல்லாத நிர்வாண நிலைன்னு சொல்லுவாங்களோ, அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் நிர்வாணம் அடைதாங்க. அது வேற விஷயம். நிர்வாணம்னா எல்லாம் இருந்து எதுவுமே இல்லாம எல்லாம் இறைவா நீயே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலையில எல்லாரும் இருந்து இந்த சபையில அந்த நிலையில இருந்து வய வணங்கி நிற்கும் போது அற்புதம் நிகழும் சபை, அதிசயம் நிகழும் சபை அப்படின்னு சொல்லி உயர் கோமாதா பூஜையில வந்து சிவம் நிக்க எல்லா கணங்களும் இருந்து அணு ஆற்றல் கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் அது. உலகத்துல இருக்கிற அத்தனை ஆலயங்களும் உள்ள ஆற்றல்கள் இப்போ வந்து ஒன்னா குவியும். உள்ளுக்குள்ள நந்தினிங்கிற ஆற்றல் மிகுந்த அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட அந்த தேவலோக பசு அமர சூட்சமத்தில் அமர்ந்து அதுக்குள்ள அம்பாள் போய் கணங்களை எல்லாம் வந்திருக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண பண்ணு அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு தான் இங்க நடக்காதான் புனர்ஜென்ம பூஜைங்காங்க. இங்க நிக்கல எந்த நிலையும் இருக்கக்கூடாது, இறைவன் இங்க இருக்கிறான் அப்படிங்கிற ஒரே உத்தமமான விஷயங்களை நினைச்சு உயர்வா பயணப்படுங்க. என்ன சரி, ஓம் அகத்தீசாய நமக.